ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா நேச நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். பேரை கேட்கும் போது ரொம்ப இனிமையாக இருக்குது தானே? அந்த மாதிரி தான் அவரும் ரொம்ப எல்லார் மேலேயும் அன்பாக இருப்பாராம். தன்னை நாடி வர அனைத்து சிவனடியார்களுக்குமே வந்து இலவசமாக வேஷ்டியும் கோவணமும் கொடுப்பாராம். சிவனடியார்களை பார்த்தாவே சிவபெருமானை பார்த்த மாதிரியே அவர் நினச்சிக்குவாராம். இவர் வந்து ஒரு நெசவாளியாக இருந்ததுனால தன்னுடைய தொழிலில் தன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுருக்காரு. அதை வந்து கண்ணும் கருத்துமாக செஞ்சுருக்காரு. இன்றைக்கி வந்து ஒரு கதை கேட்டேன். அந்த கதை வந்து இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய கதைக்கு வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நீங்களும் கேட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. யார் பணக்காரங்க அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு பையன் வந்து தினமுமே வந்து பேப்பர் போட்டுக்கிட்டே இருப்பாராம். ஒருத்தர்கிட்ட வந்து பேப்பர் கொண்டுட்டு போய் கொடுக்கும்போது அதை வாங்குறதுக்கு எனக்கு காசு இல்லைப்பா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். பரவாயில்ல இந்தாங்க இலவசமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் டெய்லி அவருக்கு வந்து பேப்பர் கொடுத்துக்கிட்டே இருந்தானாம். ஒரு நாள் வந்து இவர் வந்து அந்த ரொம்ப பெரிய பணக்காரர் ஆயிட்டாராம். அப்போ வந்து அந்த பையனை தேடி வரும்போது அந்த பையன் மறுபடியும் கொஞ்சம் வளர்ந்துருந்தானா. ஆனால் அப்போவும் அவன் பேப்பர் போட்டுட்டு தான் இருந்தானாம். அந்த பையன்கிட்ட போய், இந்தாப்பா நீ வந்து எனக்கு வந்து இலவசமாக பேப்பர் கொடுத்துருக்க, நான் வந்து இன்றைக்கி பெரிய ஆளாக இருந்திருக்கேன், இந்தா உனக்கு காசு அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்தாராம். அப்போ அந்த பையன் சொன்னானா, நான் வந்து வறுமையில் இருக்கும்போது தான் உங்களுக்கு கொடுத்தேன், நீங்கள் வந்து வசதியான வாட்டி தான் எனக்கு கொடுத்துருக்கீங்க. கொடுக்கணுங்கிற மனசு வந்து வசதியாக இருக்குது, வசதி இல்லை அப்படிங்கிற நினைக்க நினப்பில் இல்லை, நம்ம கொடுக்குற மனசில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னானாம். இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட கதையும் நம்மளுக்கு இதை தான் உணர்த்துது. அவங்கக்கிட்ட வந்து வசதி இருக்குது, வசதி இல்லை, எவ்வளவோ வறுமையிலே இருந்துமே வந்து இந்த சிவத்தொண்டை வந்து அவங்க விடாமல் செஞ்சுருக்காங்க. இப்படியாப்பட்ட இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களையுமே வந்து அவங்களுடைய பெருமை இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கைலாயத்திலிருந்து ஒருத்தர் வந்து நம்மளுடைய பூமிக்கு வந்தார். அவருடைய பெருமை என்ன, அவர் எப்படி இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களையுமே வந்து புகழ்ந்து பாராட்டினார், அவங்களுடைய அப்பா அம்மா யார் அப்படிங்கிறதுல நாம் நாளைக்கு காம் பார்க்க போகிறோம். நாமளும் இவங்கள மாதிரி எப்போவும் பக்தியோடு இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம் எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.